அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படை செருக்கு. சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீத்து. என்றென்றும் உலகில் சுழன்று வரும் புகழை விரும்பி உயிரை விரும்பாத வீரருக்கு வீரத்திற்கு அறிகுறியாக காலில் அணிந்திருக்கும் வீரக் கழலே அழகுக்கு அழகு செய்யும் தன்மையுடையதாம். வீரமும் ஞானமும் கருணையும் தயவும் பெற்ற குருவின் அருள் இறையருளுக்கு சமம் என்ற ஆறுமுகப் பெருமானே, இவ்வுலகில் எட்டு திக்கும் சுழலும் ஆற்றல் பெற்ற புகழை வீரமாக தனது காலில் அணியும் சிலம்பு அவர்களின் வீரத்திற்கு அழகு சேர்க்கும் குணம் வாய்ந்ததாக காணப்படும் என்கின்றார் வள்ளுவர். தண்டையணி வெண்டையங் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே என்று திருப்புகழில் அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் அருள் கழல்களின் பெருமையை புகழை கண்டு ரசித்து மனமுருகி பாடியிருப்பார். இப்பாடலை மனமுருகி பாடும்போதே கண்முன்னே முருகன் தனது அழகான திருவடிகளை காண காட்சி தருவார் என்பது மெய்யே. இப்பாடல் திருச்செந்தூரில் இயற்றியிருப்பார் அருணகிரிநாதர். கடலின் ஓசையை விட முருகப்பெருமானின் சிலம்பின் ஓசை எதிரொலிக்கின்றதாம் ஈரேழு லோகங்களிலும். சண்முகநாதா, சாந்த சொரூபா, தேவாதி தேவா, ஞான பண்டிதா, மலரினும் மென்மையானது உமது திருமலரடி. உமது மனமோ மென்மையிலும் மென்மையானது ஆயிற்றே. திருப்புகழை பாடி உமது சோர்வை போக்குவதா? முருகா என்ற பெருமைக்குரிய திருநாமத்தை கூறி உமது வெப்பத்தை தணிப்பதா? தர்மத்தால் உமது தளர்ச்சியை போக்குவதா? சத்தியத்தால் உமது சங்கடங்களை தீர்ப்பதா? எதனால் எதை கொண்டு எதனை தீர்ப்பது குருநாதா? அறியாமையில் சுழலும் எங்களது எண்ணம் உமது மெய்ஞானத்தை உணர்வது எக்காலம்? இப்பாவிகளுக்கு வழிகாட்ட உமது விழிகாட்ட கூடாதா? திசை காட்ட திருவடி காட்டக்கூடாதா? தர்மத்தில் உமது தத்துவத்தை உரைத்து பிறவி பிணையை தீர்க்க அருள் புரிவாய் எம் தாயே முருகா. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.